தனியார் மயமாக்கும் முயற்சியை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று இன்றைய தினம் மாநிலம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்ட வாயல் கூட்டம் என்பது நடைபெறுகிறது. அதன் அடிப்படையில் சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திற்கு இறுதியாக கண்டன உரை நிகழ்த்த வருகை தந்துள்ள C I T U சம்மேளனத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ஆறுமுக நாயனார் அவர்கள், C I T U M T C சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தயானந்தம் அவர்களுக்கும், ஏஐடிசியுடைய சங்க தலைவர்கள் ஒருவரான தோழர் ஸ்ரீதர் அவர்களுக்கும், ஐஎன்டிசி சங்க தலைவர்கள் ஒருவரான தோழர் நாராயணசாமி அவர்களுக்கும், பாட்டாளி டிடிஎஸ்எஃப் தொழிற்சங்க தலைவர்கள் ஒருவரான தோழர் நாகராஜ் உள்ளிட்ட திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய வரவேற்பை நிகழ்த்திய சங்கத்தினுடைய பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மாடல் என்பது தனியார் மாடலோ என்ற ஒரு சந்தேகத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதே போல சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா நாம கூட போராட்டம் நடத்திருக்கிறோம். ஆனாலும் இந்த மாதிரி பொதுத்துறையில் இருக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்தினாலும் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், இப்படி தொடர்ச்சியாக இன்றைக்கு மாநில அரசினுடைய நடவடிக்கைகளை கண்டித்து இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அரசு ஊழியர் அமைப்பு ஆக்டோதியோ பல்வேறு கட்ட போராட்டங்களை பழைய பென்ஷன் திட்ட வேண்டும் என கோரிக்கை வைத்து நிறைய போராட்டங்களை நடத்தினார்கள். ஒரு கட்டத்தில் அரசு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்து ஏதோ ஒரு வகையில ஒரு பென்ஷன் திட்டத்தை அறிவித்து அந்த போராட்டத்தை சற்று நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அறிவித்த பென்ஷன் திட்டமும் வரவேற்கக்கூடியதான்னு பார்த்தீங்கன்னா வரவேற்கக்கூடியது, ஆனாலும் முழுமையானது இல்லை. அது ஒரு பக்கம். இப்ப அரசு ஊழியர்கள் கொஞ்சம் போராட்டத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப கூட இன்னைக்கு இருபத்தஞ்சாவது நாள் நேற்று இடைநிலை ஆசிரியர்கள் என்ன கோரிக்கை அவங்களுக்கு? சம வேலைக்கு சம ஊதியம்.
ஜனவரி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒருத்தர் வேலைக்கு சேர்றாரு, பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி ஒருத்தர் வேலைக்கு சேர்றாரு. இவர்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய சம்பள வித்தியாசம் ஐயாயிரம் ரூபாய். ஒரே ஆசிரியர் பணி, ஒரு நாள் தான் வேலைக்கு சேர்றதுல. இதுக்காக இந்த ஆட்சியில் இல்ல, பத்தாண்டு காலமா கடந்த எடப்பாடி ஆட்சியிலிருந்தே போராட்டம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் தீர்வு இல்லை. ஒரு நாளைக்கு ஆயிரம் பேரு ரெண்டாயிரம் பேரு ஆங்காங்கே எங்கதான் போராட்டம் நடக்குது, எங்க மறியல் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அப்படி இன்னைக்கு அந்த போராட்டம் இன்னைக்கு இருபத்தஞ்சு நாள கடந்து கொண்டிருக்கிறது. அதோடு பகுதி நேர ஆசிரியர்கள், அது என்ன பகுதி நேர ஆசிரியர்கள்? கல்லூரிகள்ல மூணு மணி நேரம் வேலை செய்யறவங்க, வாரத்துல மூணு நாள் வேலை செய்வாங்க. அவர்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் வேலை செஞ்சா வாரத்துல மூணு நாளைக்கு வேலை செய்யணும், மாசத்துல ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். பாத்துங்க, அரசனுடைய கல்லூரிகளிலே இன்னைக்கு கான்ட்ராக்ட் அடிப்படையில ஆசிரியர் செஞ்சுங்கிறாங்க. அவர்கள் என்ன கோரிக்கை? நாங்க அஞ்சு வருஷமா பத்து வருஷமா வேலை செய்யறோம், எங்களை நிரந்தரப்படுத்தணும். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தார். அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்லி அவர்கள் ஒரு பக்கம் இன்னைக்கு பன்னெண்டு நாட்களாக போராட்டம். அடுத்தது சத்துணவு ஊழியர்கள், அந்த ஊழியர்கள் போராட்டத்தை அறிவிச்சு அவங்க ஒரு பக்கம் நடத்துறாங்க. எதுக்கு? தற்போது அரசு அறிவிச்ச அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளில எங்களுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை, எங்களுக்கு எந்த பிரச்சனைகளை தீர்க்கணும்ட்டு அவங்க ஒரு பக்கம் போராட்டம். இப்படி தமிழ்நாட்டில் இப்போ தேர்தல் நெருங்க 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 போராட்டங்களுடைய எண்ணிக்கையும் வடிவங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏன் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாடு இன்னைக்கு பொருளாதாரத்துல வளர்ந்து நிக்குது, இரட்டை இலக்கத்துல இருக்கிறோம், எங்க போற இடத்தெல்லாம் பேசி நிற்காரு. ஆனா நம்ம நாட்டுல இருக்காரு பாரு ஒரு ஆளுநர், ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, தமிழ்நாட்டுல வரல வளர்ச்சியே இல்லை, தொழில் முதலீடுகள்லாம் வரமாட்டேங்குது, பின்தங்கி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? வளர்ச்சியடைந்த தமிழ்நாடாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம், எங்களோட பொருளாதாரத்துல நல்ல நிலையோட இருக்கிறோம், அவர் சொல்றது. அதே மாதிரி உலக பொருளாதார மன்றம் ஒண்ணு இருக்கு. அவங்க என்ன இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க தெரியுமா? தமிழ்நாட்டுல முதலீடு செய்வதற்கு நம்பிக்கையான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஏன் அப்படின்னா ஒரு நிலையான அரசியல் தன்மையோடு இருக்கிறது. அதே மாதிரி தொடர் ஒழுங்காற்று நடவடிக்கைகள்லாம் அங்க சரியாக நடக்கிறது. துறைக்கு ஏற்ப, ஒவ்வொரு துறைக்கு ஏற்ப அதில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அந்த ஊக்குவிப்பு நடவடிக்கைகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. வலுவான உட்கட்டமைப்பு இருக்கு தமிழ்நாட்டுல. அதோடு அவங்க கடைசியா சொல்றது திறமை வாய்ந்த மனித வளம், இதுதான் முக்கியமானது. திறமை வாய்ந்த மனித வளம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் திராவிட மாடல் அரசு அந்த மனித வளத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது, சுரண்டி கொண்டிருக்கிறது. இங்கே நிரந்தர தன்மையோட இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் லட்சக்கணக்கில் இருக்கு. லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிரந்தர தன்மையாக இருக்கக்கூடிய போக்குவரத்து போன்ற துறைகளில இன்னைக்கு கான்ட்ராக்ட் மையத்தை எடுத்து வந்து இந்த திராவிட மாடல் அரசு புகுத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் தனியார் மயத்தை நோக்கி செல்லக்கூடிய இ பஸ். இன்னைக்கு மூன்று பணிமனைகள் வந்துச்சு. ஒன்னு வேசர்பாடி, இரண்டாவது பூந்தமல்லி, மூன்றாவது பெரும்பாக்கம், அடுத்து மத்திய பணிமனை, இன்னும் தண்டையார்பேட்டை வரப்போகுது. அமைச்சர் என்ன சொல்றாரு? தனியார் மயமே இல்லை, தனியார் மயமே இல்லை. எப்படி தனியார் மயம் இல்லைன்னு சொல்றாருன்னு நமக்கு தெரியல. அவர் சொல்றதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. பத்திரிகைக்காரங்க கேட்டா இல்ல இல்ல அரசு தான் இயக்குது. எங்க அரசு இயக்குது? மாநகர போக்குவரத்து கழகம் அந்த பேரு போட்டா போதுமா? அப்புறம் எதுக்கு அந்த ஓம்னு ஒரு பேர் இருக்குது? அந்த ஓம்னு எதுக்கு ஒரு பேர் இருக்குது? அந்த பேர் எடு. அதோட கான்ட்ராக்ட் அடிப்படையில் எதுக்கு தொழிலாளி நியமனம் பண்ற? ஒரு பக்கம் ஓட்டுநரும் பராமரிப்போம், அந்த ஓம் நிறுவனம் நியமனம் பண்ணிக்குமா? நடத்துனரை மாநகர போக்குவரத்து கழகம் நியமனம் பண்ணிக்குமா? எதுக்கு? நிரந்தர தன்மை இருக்குல்ல, நிரந்தரமா ஆள் எடுத்துட்டு போக வேண்டியதுதானே. ஏன்னா மனித வளம் இங்க அதிகமாக இருக்கிறது, பலமான மனித வளம் இருக்கு, வேலை வாய்ப்பு இல்ல. ஒரு இருபத்தி ஐயாயிரம் கிடைக்குமா முப்பது நாள் வேலை செஞ்சா? சரி போய் ஏதாவது ஒரு வேலை செய்வோம். பெண்கள் இன்னைக்கு இந்த ஓட்டுநர் தொழில் நடத்துனர் தொழில இன்னைக்கு பெண்கள் அதிகமா வர ஆரம்பிச்சுட்டாங்க. படிச்சிருக்கிறாங்க, டிகிரி படிச்சிருக்கிறாங்க, பிஇ படிச்சிருக்கிறாங்க, வேலை கிடைக்கல. வேலை கிடைக்காதனுடைய விளைவு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு தொழிலுக்கு வராங்க. ஆனால் திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்கள் வேலை வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறோம்.
எந்தெந்த துறையில எத்தனை லட்சம் வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிறீங்க? இன்னைக்கு போக்குவரத்துல இருபத்தி ஐயாயிரம் வேலை வாய்ப்பு காலியா இருக்கு. ஓட்டுநர் நடத்துனர், தொழில்நுட்பம், அலுவலக பணி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான வேலை நிறுத்த வேலைகள் என்பது காலியா இருக்கு. நிரந்தர தொழிலாளியை நியமனம் பண்ணிட்டு போலாம்ல, அதை செய்வதற்கு இல்லாமல் இந்த அரசு தனியார் மயத்தை நோக்கி செல்லக்கூடிய ஏற்பாட்டுல போயிருக்கு. அப்ப எவ்வளவு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சாலும் அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுப்பது தொழிலாளி வர்க்கம். ஒன்னே இல்ல, போக்குவரத்துல இன்னைக்கு விடியல் பயணம் சொல்றீங்க, ஒரு மாசத்துக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் பெண்களுக்கு வருமானம், ரைட்டு. ஆனால் அந்த விடியல் பயணத்தை முழுமையாக பயணிகளை ஏற்றி இறக்கி அரசுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? எம்எல்ஏ வந்து செய்யறாரா? எம்பி வந்து செய்யறாரா? அமைச்சர் வந்து வண்டி ஓட்டுறாரா? இல்ல அதிகாரிகள் வந்து வண்டி ஓட்டுறாங்களா? என்னுடைய தொழிலாளி ஓட்டுநர் நடத்துனர் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பெண்கள் பயணம் செய்யக்கூடிய பேருந்துல வேலை செய்யணும் தெரியுமா? அதுல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளை கேட்டு பாருங்க. ஏன் இந்த அரசுக்கு நல்ல பெயர் வரணும், இந்த அரசுக்கு நல்ல பெயரை ஈட்டி தருவதற்காக என் தொழிலாளி வர்க்கம் இன்னைக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்து வேலை செய்யக்கூடிய அளவுக்கு அதில் வரக்கூடிய ஒரு பேட்டா கூட கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாத நிர்வாகம் அரசாங்கம். வருமானத்துல ரெண்டு பங்கு எடுத்துக்கோ, வருமானமே வரலைங்க, வருமானமே வரல. ஒரு வண்டியில ஆயிரத்தி ஐநூறு பெண்கள் பயணச்சீட்டு கீச்சா நூறு பேருக்கு தான் ஆண்கள் பயணச்சீட்டு கிழிக்கிறோம். எங்க இந்த வருமானம் வரும்? இதெல்லாம் கணக்கில் எடுக்காமல் போக்குவரத்து தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு அரசாங்கம் முன்வராமல் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கு. குறிப்பாக பராமரிப்பு மோசமாகி கொண்டே போகுது. பழைய பேருந்துகள் இருக்கு, புதுசா ஏதோ கொஞ்சம் பேருந்து வாங்கிட்டாங்க. இன்னொன்னு தெரியுமா, பழைய கல்லு புதிய மொந்த. ஒரு நிறைய வண்டி அப்படிதான் ஓடுது. பத்து வருஷத்துக்கு முன்ன வந்த வண்டிய அப்படியே பாடி தூக்கி ஓரம் வச்சுட்டு புதுசா ஒரு பாடியை ஏத்தி பாக்குறதுக்கு புதிய பேருந்து. மக்களுக்கு என்ன தெரியும்? அப்பா புதுசா விட்டாங்கப்பா வண்டி, உட்காந்து ஓட்டுற டிரைவர் கண்டக்டர் தான் தெரியும் புதுசா இல்ல காயலாங்கடை வண்டியான்னு. பராமரிப்பு என்பது மிக மோசமாக போய் கொண்டிருக்கிறது. சமீபத்துல போன மாசம் எஸ்இடிசில ஒரு டயர் வெடிச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் போய் எதிர மாதிரி வந்த கார் மேல இடிச்சு ஆறு ஏழு பேர் செத்து போயிட்டாங்க. உண்மை கூடிய விஷயம். ஆனால் நிர்வாகமோ அரசாங்கமோ ஓட்டுநர் மீது பழிய போடுகிறார்கள்.
தான் செய்யக்கூடிய தவறை மறைக்கிறது இன்னைக்கு நிர்வாகம் அதோட நிக்குதா? நேற்றைய தினம் நேற்றைய தினம் மதுரையில ஒரு பேருந்துடைய டயர் வெடிச்சு போய் அப்செட் ஆகி பின்னாடி இருக்கிற ரெண்டு வீலும் தனியா கரண்ட் ஓடி போச்சு. பராமரிப்புல குறைபாடு இல்லையா? அமைச்சருக்கு தெரியாதா? தரமான டயர் வாங்கி கொடுக்கணும், தரமான பொருள் வாங்கி கொடுக்கணும் தெரியாதா? இப்படி இன்னைக்கு தினந்தோறும் விபத்துக்கள் என்பது டயர் மூலியமாக உருவாகி கொண்டிருக்கு. ஏன் இங்க லோக்குல வண்டியில பின்னாடி இருக்கிற டயர் தானா வெடிக்குது, உள்ள இருக்கிற டயர் தானா வெடிக்குது. நிர்வாகம் என்ன சொல்லுது தெரியுமா? நீ கல்லுல எடுத்து போய் இடிச்சுட்ட. இந்த சென்ட்ரல் மீடியில எங்கெங்க கல்லுக்குது? சென்ட்ரல் மீடியில இந்த இதுல எங்க கல்லுக்குது? நீ கல்லுல எடுத்து போய் இடிச்சுட்ட, அதனாலதான் டயர் டேமேஜ் ஆகி போச்சு. பன்னெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடு. கேடு கெட்ட அதிகாரிகள் ரூம்ல உட்காந்துக்கின்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி மெமோ போட்டு உட்காந்துக்கிறான். லைன்ல வந்து ஓட்டு, ரோட போய் பாரு, ரோடு எப்படி போய் பாரு. அந்த லோக்கல் போற வண்டியில பின்னாடி ஆர்டி டயர் போடுற, ஏன் வெடிக்காது? ஒரு அதிகாரி சொன்னார், ஆர்டி டயர்லாம் வெடிக்காதுன்னாரு. அது நம்ம டயர்மேன்களை கேட்டா தான் தெரியும், ஒரிஜினல் தான் வெடிக்குதுன்னாரு. ஆனா இன்னைக்கு வெடிக்குது, எல்லா டயருமே வெடிக்குது. தரம் இல்லாத டயர்னா வெடிச்சுக்கு தான் போவோம். இப்படி இன்னைக்கு இந்த நிர்வாகத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நமக்கு வர வேண்டிய பணப்பணம் வரல. அமைச்சர் சொன்னாரு, வாக்குறுதி கொடுத்தாரு. அதாவது பொதுவா இந்த பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்தா நடக்கும்னு நினைப்போம். நம்ம அமைச்சருக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, பெரிய விஷயமே கிடையாது. என்ன சொன்னா செய்யணுமா? சரி செய்யல என்ன பண்ண போறா? கழுத்து அறுத்து போறீங்க, தலையெடுத்து போறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு உணர்வே கிடையாது இவருக்கு இல்ல, பல பேரு கிடையாது நாட்டுல. இங்க இல்ல, இந்திய நாடு உட்பட அப்படிதாங்கிறாங்க. சொன்னா சொன்னதை செய்யணும் அப்படின்ற ஏற்பாடே இல்லை. அதோடைய விளைவு தான் போராட்டம் நடத்தி, போராட்டத்துடைய முடிவுல பேச்சுவார்த்தை நடத்தி, பேச்சுவார்த்தையில பொங்கலுக்கு முன்னாடி கொடுக்கிறோன்னு சொன்னார், வாக்குறுதி கொடுத்தாரு, பத்திரிகை மூலியமா சொன்னாரு. ஆனா எந்த பொங்கல்னு சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல் ஒருத்தர் கொடுப்பாரான்னு தெரியல. ஆனா இருபத்தி ஏழுல அமைச்சர் போக்குவரத்து அமைச்சரா இருப்பாருன்னு நமக்கு தெரியல. அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. ஆனா என்ன சொல்றாங்க, அடுத்து நாங்க two point O two point O வரணும்னா வரட்டும். ஆனா போக்குவரத்து தொழிலாளிய பிரச்சனையை தீர்க்காம டூ பாயிண்ட் ஓ வந்துருமா? வராது. டூ பாயிண்ட் ஓல ஓ காலி ஆயிடும், டூ மட்டும்தான் இருக்கும். அப்போ அமைச்சர் உடனடியா போக்குவரத்து தொழிலாளிய பணப்பலன் பிரச்சனை விரைந்து தீர்க்கணும். இப்ப சமீபத்துல ஒரு கடிகாரம் கொடுத்தாங்க, எல்லாரும் வாங்கியிருப்போம். கடிகாரத்துல முதலமைச்சர் படம் போட்டிருக்கு. சரி ரைட்டுப்பா கொடுத்தாங்கப்பா, சந்தோஷம்பா.
ஆனா நாம் என்ன கேட்டோம் தெரியுமா? மின்சார வாரியத்துல ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாக்கு அன்றைக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அன்றைக்கு இருந்த அமைச்சர் ஒரு ஆண்டு சிறப்பு ஊதிய உயர்வு கொடுத்தாரு. நாமளும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கேட்டோம், பேச்சுவார்த்தை உட்பட கேட்டோம், எங்களுக்கு அந்த மாதிரி கொடுங்கன்னு கேட்டோம். அமைச்சர் நான் முதலமைச்சர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னாரு. ஆனா முதலமைச்சர்கிட்ட பேசுனாங்களா என்னன்னு தெரியல. கடைசியில எந்த தொழிலாளி வீட்டிலையுமே இல்லாத ஒரு அரும்பொருள், அருமையான பொருள், வரப்பிரசாதமான பொருள், பெரிய வால் கிளாக். வால் கிளாக் எத்தனை நீ மாட்டிட்டு காலையில எழுந்து அந்த முகத்துல மூச்சுனா அன்னைக்கு நீ வந்து வேலையே செய்யாம சம்பளம் வாங்கிடலாம். உனக்கு கடைசி காலம் வரைக்கும் சம்பளம் ஃப்ரீயா கிடைச்சிரும். அரசாங்கம் அமைச்சரு உழைக்கின்ற தொழிலாளிக்கு கொடுப்பதற்கு, பணம் கொடுப்பதற்கு மனம் இல்லாத அரசாங்கம் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசிற்கு, திமுக அரசிற்கு முதலமைச்சர் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளணும், அமைச்சரும் கவனத்தில் கொள்ளணும் என இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பணியாளர் தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் ஒருவன நாகராஜ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.